Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகமெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
வீட்டில் மகிழ்ச்சிக்கு குறைவே இல்லை அப்படின்னாலும் இந்த ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருக்குது அப்படின்னாலே சந்தோஷம் அங்கே போயிடும் சார். அது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதோ ஒன்று, அப்பாக்கு, கணவனுக்கு, மகனுக்கு, மகளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, அடிக்கடி ஏதாவது ஆரோக்கியம் சார்ந்த தொந்தரவு இருக்குன்னா பெண்கள் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவங்களுக்காக நாங்கள் வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய ஒரு பரிகாரம், ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னா ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
அதாவது வீட்டில் யாருக்கு பாதித்தாலும் நேரடியாக வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிக்கு மனசுக்கு கஷ்டத்தை கொடுக்குது.
ஆமாம்,
அப்போ அதுக்கு ஒரு நிவாரணம் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்குவதற்குன்னு சொன்னால் அருகில் உள்ள கடையில் போய் கல் உப்பு வாங்கணும். நம்ம எந்த பரிகாரங்கள் பேசினாலும் நம்மளுக்கு அடிப்படையில் அந்த கல் உப்பு பரிகாரம் அற்புதமான பலன் தருது. அதனால் அருகில் உள்ள கடையில் போய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கல் உப்பு வாங்கணும். அந்த கல் உப்பை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சுக்கிட்டு அது கீழே அந்த கல் உப்பை பரப்பி அந்த கல் உப்பில் நம்ம வந்து ஓம் நமோ நாராயணாய நமகா அப்படிங்கிற மந்திரத்தை எழுதணும். எழுதிக்கிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணணும். யாருக்கு உடல்நலம் சரியில்லையோ அவங்களுக்கு இந்த உடல்நலம் சீராக வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும். கல் உப்புல தான் ஓம் நமோ நாராயணாய நமகா அப்படிங்கிற மந்திரத்தை எழுதணும். எழுதிட்டு அதை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த கல் உப்பை நாம் சமைக்கக்கூடிய சமையல் இருக்கு பாருங்க, வீட்டுக்கு அன்றாடம் தேவைக்கூடிய சமையலுக்கு அந்த கல் உப்பு பயன்படுத்திக்கிட்டே வரலாம். அதன் மூலமாக அதை சாப்பிடக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த ஹெல்த் இஷ்யூஸில் அது விடுபட்டு ஒரு நல்ல மாற்றம் வர ஆரம்பிக்கும். அதில் வாங்கி வச்சு வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழுல தான் அந்த கல் உப்பு வாங்கணும். அதை வீட்டில் சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு ஓம் நமோ நாராயணாய நமகன்னு எழுதிட்டு பிறகு மனதால் நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். இவருக்கு உடல்நலம் சரியாகணும்னு யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்குரிய பிரார்த்தனை செய்துவிட்டு பிறகு அந்த கல் உப்பை நீங்கள் சமையலுக்கு உங்கள் வீட்டில் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். நல்ல வித்தியாசம் தெரிகிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஹெல்த் நல்லபடியாகும்.
குடும்ப உறுப்பினர்களை ஏற்படக்கூடிய அந்த ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு பெண்கள் நாங்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் எங்களுக்காக சொன்னீங்க சார். மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
நான் கரூர்லேருந்து பேசுகிறேங்க மேடம்.
ஓகேம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்குறேன் மேடம்.
பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
அவங்க பேர் தனஸ்ரீ மேடம்.
ம்
அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி எட்டு.
அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டு.
ரெண்டாயிரத்தி ஆமாங்க மேடம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பன்னெண்டு முப்பத்தி ஆறு மதியம் பிறந்தாங்க.
பன்னெண்டு முப்பத்தாறு பிஎம் வரும்.
ம் ராசி துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், லக்னம் விருட்ச லக்னம் மேடம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா. ம் ம்
அவங்க படிப்பு, அவங்களுடைய எதிர்காலம் கேட்கணும் மேடம்.
சரிம்மா, ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
ஆ, உங்கள் மகள் என்ன படிச்சுட்டு இருக்காங்க இப்போ?
இப்போ பதினொன்றாவது எக்ஸாம் எழுதியிருக்காங்க சார்.
என்ன குரூப் போட்டிருக்கீங்கம்மா?
ஃபஸ்ட் குரூப்புங்க சார்.
சரிங்கம்மா. இப்போ என்ன கேள்வி உங்களுக்கு?
அவங்க படிப்பு எப்படி இருக்குங்க சார்? அவங்களுக்கு அதிகமாக கோபம் வருதுங்க சார். அவங்க பிடிச்சதே பிடிவாதமாக நிற்கிறாங்க அவங்க.
ஆமாம், அதாவது பாப்பாவுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா துளாராசி ஜாதகம் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா வருவாங்க.
ஆ சார். சரிங்க
ஆனால் இவங்களுக்கு என்ன இருக்குன்னா படிப்பு மீடியமாக தான் இருக்கும். ரொம்ப படி படின்னு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துடாதீங்க, சரிங்களா?
சரி சரிங்க
அளவாக கொண்டு போங்க, அவங்க விருப்பப்படி தான் கொண்டு போகணும். அதுவும் கடந்த ஆறு மாதம், சிலருக்கு ஒரு வருஷமாகவே துளாராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வந்துக்கிட்டு இருக்கும், படிப்பில் நிறைய தடைகள் இருந்துக்கிட்டு இருக்கும். இது எல்லாமே மாறப்போகுதுமா.
சரிங்க.
மாறப்போகுதுன்னா நேற்று இரவு குரு பயிற்சி ஆயிருக்கு. இவங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு குரு பகவான் போயிருக்காரு. அதனால இந்த குரு பகவானுடைய இந்த பயிற்சியின் காரணமாக இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அடுத்து கொஞ்ச நாள்லேயே நல்ல மாற்றம் வர ஆரம்பிச்சிடும். படிப்பில் முன்னேற்றம் இருக்கும், ஹெல்த்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதனால் உங்கள் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரு சிறந்த அறிவாளியாக வருவாங்க. மீடியமாக தான் படிப்பு இருக்கும். அதை பற்றி ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காதீங்க.
நன்றி.
என்ன தெய்வ வழிபாடு செய்யணுங்க சார்?
என்ன கேட்குறாங்கம்மா?
என்னம்மா?
அவங்களுக்கு என்ன தெய்வ வழிபாடு பண்ணணும்?
தெய்வ வழிபாடு.
ரொம்ப நல்லதுமா. அதாவது இவங்க எப்பவுமே ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துக்கிட்டே வரணுமா. ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வருமா.
நன்றி அழைத்தமைக்கு. நீங்க எளிமையான விஷயங்கள் சொல்றதுனால இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க சார். தொடர்ந்து பேசலாம். அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ. ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ சென்னையில் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக.
பொண்ணோட பேர் சொல்லுங்க.
கீர்த்திகா.
டேட் ஆஃப் பர்த்மா?
Nineteen eight two thousand five.
ம் பொறுமையா சொல்லுங்க, இன்னொரு வாட்டி சொல்லுங்க. பத்தொம்போது எட்டு
எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ஆ
பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு.
ஆமாம்.
பிறந்த நேரம்
காலையில் பத்தஞ்சு, வெள்ளிக்கிழமை.
பத்து அஞ்சு ஏஎம். சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆ ஆ ராசி வந்து மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம், துலா லக்னம்.
ம் ம் சரிம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
அம்மா வணக்கம்மா.
ஆ அவங்க இன்ஜினியரிங். ஆ வணக்கம் சார்.
என்ன கேள்விமா கேட்க போறீங்க?
அவங்க இன்ஜினியரிங் செகண்ட் இயர் படிக்கிறாங்க.
சரி
அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? அவங்க எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். படிப்பு எப்படி சார்?
சரிங்கம்மா. இப்போ இவங்க வந்து மகர ராசியில் பிறந்திருக்காங்க.
ஆ
இவங்களை பிடிச்சிருந்த ஏழரை சனி விலகிருச்சுமா, சரிங்களா?
ஆமாங்க.
இப்போ இவங்களுடைய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க பிறந்தது கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காங்க. தனியார் துறையில் பணியாற்றுவார்னு அவங்க ஜாதகத்தில் இருக்குது. அரசு வேலைன்னு அவங்க ஜாதகத்தில் குறிப்பிடப்படலை. தனியார் துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு இருக்குமா. நல்ல முன்னேற்றம் வருமா. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகள் இன்னும் அவங்க வாழ்க்கையில் படிப்படியாக அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய வேலை விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியிருக்கு. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு நல்ல வளர்ச்சி ஏற்படுமா. வாழ்த்துக்கள்.
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேடம்.
மேடம், ஈரோட்டிலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
யாருக்கா கேட்குறீங்க சார்?
பொண்ணுக்கு கேட்குறேங்க மேடம்.
பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பொண்ணோட பேர் மீனாங்க மேடம்.
ம்
பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழுங்க மேடம்.
பதிமூணு.
பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு.
ம் சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் மாலை ஆறு நாற்பத்தேழுங்க.
ஆறு நாற்பத்தி ஏழு பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ராசி மகர ராசி, திருவோண நட்சத்திரங்க மேடம்.
ம் லக்னம்
லக்னம் வந்து தெரியலிங்க மேடம்.
தெரியல. சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
சொல்லுங்க ஐயா, உங்கள் கேள்வியை சொல்லுங்கள்.
சார் சார் பொண்ணு இப்போ ப்ளஸ் டூ முடிச்சு டிகிரி அட்டன் பண்ணுறாங்க. அவங்க படிப்பு எப்படி இருக்குது, லைஃப் எப்படி இருக்குது அப்படி?
மகிழ்ச்சி. அதாவது நீங்கள் டிகிரியில் என்ன கோர்ஸ் போட்டிருக்கீங்க? உங்களுக்கு
B Com C S computer application.
Computer application போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது இவங்க மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்காங்க ஐயா.
சரி
மிதுன லக்கணம், மகர ராசி.
சரிங்க.
ஒரு நேரம் நல்லா இருக்காங்க, ஒரு நேரம் மூடு மாறுது, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் அவங்க இருக்காங்க. இப்போ இவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட எந்த படிப்புமே அவங்களுக்கு ரொம்ப நல்லது. கம்யூனிகேஷன் செக்டாரில் தான் அவங்க எதிர்காலத்தில் ஒர்க் பண்ண போகிறாங்க. அது சம்மந்தப்பட்ட படிப்புகள் அவங்களை படிக்க வைக்கணும். அப்போ அவங்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். இவங்களை பொறுத்த வரைக்கும் வேலை விட்டு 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 தான் அமையும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சுய தொழில் ஒன்றை செய்யணுங்கிற எண்ணத்தை உங்களுக்கு வளர்த்து விடுங்க. அவங்க எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. இணைப்பில் இருக்கீங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ,
வணக்கம் சார், உங்க பேரு?
நான் காரைக்குடியிலேருந்து சுபாஷ் பேசுகிறேன்.
ஓகே சார், யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
பதினெட்டு ஒன்று தொண்ணூத்தஞ்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ, இரவு ஏழு முப்பது.
ஏழு முப்பது பிஎம்.
ஆமாம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கடகராசி, ஆயிலிய நட்சத்திரம், சிம்ம லக்கணம்.
ம் சிம்ம லக்னமா?
ஆ, சிம்ம லக்கணம்.
ஓகே, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஆ
உங்க கேள்வியை கேளுங்க.
ஆ சார், ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வெளிநாட்டுக்காக ஜாபுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்போ கிடைக்கும்?
சரி சரி. அதாவது இப்போ நீங்கள் கொடுத்துருக்கிறதுல வந்து சிம்ம லக்னம்னு சொல்கிறீங்க. எங்களுக்கு கடக லக்னம் இங்கே வந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் லக்னம் சிம்ம லக்னமா கடக லக்னமா?
ஆ, சிம்ம லக்கணம்.
ஆனால் இரவு உங்க பிறந்தது வந்து ஏழரை மணிக்கு தான் இரவு இல்லையா?
ம், ஆமாம் ஆமாம் சார்.
சரி. இப்போ உங்களுடைய ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பாதியில் தான் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு உங்கள் ஜாதகப்படி இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வேலையில் சில தடுமாற்றங்களை கடந்த இரண்டரை ஆண்டுகளில் நீங்கள் ரொம்ப அனுபவிச்சிருக்கீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. அந்த சூழ்நிலைகள் மாறணும். அதற்கு என்ன பண்ணணும்னா, வீட்டுக்கு பக்கத்தில் எங்கே சிவன் கோயில் இருக்குன்னு பாருங்க. சிவனுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் அஸ்வினி நட்சத்திரம் வரும் பாருங்க, அன்னைக்கு சிவனுக்கு தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. இப்படி தொடர்ச்சியாக அஸ்வினி நட்சத்திரத்தில் சிவனுக்கு தீபம் போடும்போது வேலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாம் மாறும். நல்ல வேலை வாய்ப்பு அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் பெங்களூர், ஹைதராபாத் இந்த பகுதிகளில் நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே உங்களுக்கு அந்த இடத்துல நல்லபடியாக வேலை கிடைக்கும். வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாமா? எந்த ஊர்லேருந்து?
நான் ஈரோட்டிலேருந்து பேசுகிறேம்மா.
யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் வீட்டுக்காரருக்காக கேட்கணும்மா.
கணவரோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
அவர் பேர் சிங்காரம்மா.
ம்
பன்னெண்டு இல்லை அஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு.
ம் ம் அஞ்சு பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு.
ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
திங்கக்கிழமை இரவு பதினோரு மணிம்மா.
பதினொன்று பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
சிம்ம ராசி, சிம்ம லக்கணம், மகன மக நட்சத்திரம்மா.
ம் மக நட்சத்திரம். சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஆமாம்
என்ன கேள்வி கேட்குறீங்க?
அம்மா வணக்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா.
உங்கள் வீட்டுக்காரருக்கு சிம்ம லக்னம், சிம்ம ராசி, ராசியில் குரு பகவான் இருக்கார். இதெல்லாம் ரொம்ப நல்ல அமைப்பாக இருக்குமா?
ஐயா அவருக்கு பின்னாடி எப்படி இருக்கும் எதிர்காலம் ஐயா? நாங்கள் பொண்ணு வீட்டில் தான் இருக்கோம், பையன் இல்லைங்கய்யா.
சரி சரி
அப்போ கொஞ்சம் வேலை இல்லாமல் இருக்காரு, கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்கய்யா.
ஆ சரி
அதுதான் ஐயா உடல்நிலையெல்லாம் கேட்கணுன்ட்டு கேட்குறேங்க ஐயா.
சரிங்கம்மா. அதாவது உங்கள் வீட்டுக்காரருடைய ஜாதகம் நான் முதல்ல சொன்ன பாருங்க, சிம்ம லக்கணம் சிம்ம ராசி, லக்கணத்தில் குரு பகவான் வந்திருக்கிறது மிகப்பெரிய யோகம்மா. அந்த பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் இருக்குமா. முன்னோர்கள் செய்த புண்ணியம் உங்களுக்கு, உங்களுடைய மகள் வீட்டில் இருக்கீங்கன்னா அவங்க உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிடுவாங்க, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். சில மன உறுத்தல்கள் ஆனால் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை உங்கள் குடும்பத்துக்கு அமையணும், எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ அவர் குரு திசை ஆரம்பிச்சிருச்சு, பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் எங்கே ராகவேந்திரர் மடம் இருக்குன்னு விசாரிக்க. அந்த ராகவேந்திரர் மடத்தில் போய் வியாழக்கிழமைகளில், இன்று பாருங்கள் வியாழக்கிழமை, இந்த வியாழக்கிழமைகளில் அங்கே நடக்கக்கூடிய தீபாராதனையில் கலந்துக்கிடணும். தீபாராதனையை கண்களால் காணணும். ஒரு அரை மணி நேரம் அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த பூஜ்யாய ராகவேந்திராயங்கிற மந்திரத்தை எழுதி போட்டிருப்பாங்க. அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. ராகவேந்திரன் மடத்தில் அமர்ந்து கணவன் மனைவி இரண்டு பேருமே சொல்லலாம். அப்படி ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து அந்த மந்திரத்தை தொடர்ச்சியை சொல்லிட்டு வாங்க. ராகவேந்திரரை வழிபடுங்கள். உங்களுக்கு எதிர்காலத்தில் நீங்கள் வந்து வாழ்வதற்கும் உங்கள் எதிர்காலம் பாதுகாப்பாக இருப்பதற்கும் நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கும் வாய்ப்புகளை ராகவேந்திரர் உருவாக்கி கொடுப்பாருமா. கவலைப்படாதீங்க, நல்லபடியாக இருப்பீங்க.
அழைத்தமைக்கு நன்றிமா. சார், எல்லாருக்குமே வந்து நிம்மதியான நேரம் பார்த்தீங்கன்னா இரவு நேரம் தான். அதான் அந்த தூக்கம் வந்து நிம்மதியாக இருக்கணும். இந்த தூங்கிட்டு இருக்கும்போது சில பேருக்கு வந்து உடல் வந்து அழுத்துற மாதிரி இருக்கு, ரொம்ப இறுக்கி அணைச்ச மாதிரி இருக்கு, ஒரு கருப்பு உருவம் தெரிகிற மாதிரிலாம் இருக்கு. இந்த மாதிரியான அமானுஷ்யங்கள்லாம் உண்மைதானா? ஒருவேளை அப்படி இருக்கு, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருக்காங்க, எங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் வேணும் அப்படின்னா எங்களுக்காக ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
இந்த மாதிரி அமானுஷ்யங்கள் உண்மையா இல்லையா அப்படிங்கிறது ஆராய்ச்சி, இது ஒரு தனி விஷயம்மா.
சரி.
ஆனால் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்களே, எங்களுக்கு வந்து கெட்ட கனவுகள் வருது அப்படிங்கிறாங்க, ஏதோ கருப்புருவம் வந்து அழுத்துதுங்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் சொல்கிறாப்புல பலர் வந்து கேட்குறாங்கம்மா. அப்போ அந்த மாதிரி ஒரு கனவு தொல்லைகளோ இல்லைன்னா இந்த மாதிரி கெட்ட சக்திகள் அழுத்துற மாதிரி ஒரு எண்ணத்திலிருந்து நம்ம விடுபடுவதற்கோ ஒரு பாதுகாப்புக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு நல்ல அருகம்புல் வாங்கிக்கிட்டு பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோயிலில் போய் அருகம்புல்லை வச்சு அர்ச்சனை பண்ணிடணும்.
ம் ம் சரி. ம்
நமக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னா நம்ம பேரில் அர்ச்சனை பண்ணிக்கணும்.
சரி.
பிறகு அந்த அருகம்புல்லை கொண்டு வந்து நைட்டு நம்ம படுக்கும்போது தலையணைக்கு கீழே வச்சு படுத்துக்கணும்.
ஓ.
இது வந்து ரொம்ப எளிமையான விஷயம். அது நீங்கள் தொடர்ச்சியாக செய்து வரும்போது இந்த கனவுகள், கெட்ட கனவுகள் வருவதோ இல்லை கருப்பு உருவம் உங்களை அழுத்துற மாதிரி இருக்கக்கூடியதுல இருந்தோ முற்றிலுமாக நீங்கள் விடுபடுவீங்க.
சரி,
இதை செய்து பாருங்க. ரொம்ப பிள்ளையாருக்கு அர்ச்சனை தான்.
ஆமாம்,
அந்த அருகம்புல்லை கொண்டு வந்து தலைக்கு கீழே வச்சுட்டு படுக்க சொல்கிறோம். இதை திங்கக்கிழமை பண்ணணும்.
எளிமையான பரிகாரம்.
நல்ல நல்ல உங்களுக்கு ஒரு ரிலீஃப் தெரியும்.
சரி, நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram.
ஹலோ
உங்க பேர் சார்?
ஹலோ
உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
ஹலோ ஹலோ கேட்குறேன்.
நீங்க பேசுறது கேக்குது, எந்த ஊர்லேருந்து கூப்பிடுறீங்க?
நான் நான் வந்து தரமணி, வேளச்சேரி தரமணி.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையன் கோசம் கேட்குறேன்.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பையன் பேர் வந்து ஸ்ரீதரன்.
ம்
இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழு.
இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழு. பிறந்த நேரம்?
இல்லை, ரெண்டாயிரத்தி ஏழு. மீனராசி, உத்திராடி உத்திராடி நட்சத்திரம்.
ம் இருங்க இருங்க. பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
நேரம் வந்து ஏழு ஐம்பத்தாறு பிஎம்.
ஏழு ஐம்பத்தாறு பிஎம். இப்போ சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாம், செவ்வாய்க்கிழமை. மீனராசி, உத்திராடி உத்திராடி நட்சத்திரம்.
உத்திரட்டாதி நட்சத்திரம். ம் லக்னம்?
மீனராசி.
லக்னம் தெரியுமா?
லக்னம் தெரியாது மேடம்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
அவனோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? அவன் இப்போ வேலைக்கு ஏசி மெக்கானிக் போயின்னுக்கிறான். அவன் எதிர்காலம் எப்படி இருக்கும்? அவன் லைஃப் எப்படி இருக்கும்? நேரம் நல்லா இருக்கா?
சரி, பொதுவான கேள்வி தான், தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
ஆ ஆ ஓகே ஓகே. ஆ சொல்லுங்கள் மேடம்.
உங்கள் பையனுடைய ஜாதகம் வந்து அவர் மிதுன லக்னம், லக்னம் கேட்டீங்களா, மிதுன லக்னம், மீன ராசியில் அவர் பிறந்திருக்காரு.
சொல்லுங்கள் சார். மிதுன லக்னம். ஆ ஆ
சரிங்களா?
ஆ மிதுன லக்னம்.
இப்போ நடக்கக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா புதன் திசை நடக்குது. அவங்க லக்னாதிபதியுடைய திசை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் அந்த திசை இருக்கு. இந்த திசையில் அவர் படிப்படியாக ஒரு முன்னேற்றத்தை பெறுவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ரெண்டரை வருடங்கள் இன்னும் ஏழரை சனி இருக்க மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக செயல்படணும். ஒரு இடத்துல வேலைக்கு போனீங்கன்னா கூட வேலையை கெடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் முயற்சி பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் தான் அவர் இருக்கார். ஆனால் இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு படிப்படியான வளர்ச்சியை நோக்கி இவர் செல்ல போறாரு. இவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமைகளில் போய்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு வாரம் புதன்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்திருந்து நல்ல முறையில் சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வரணும். இப்படி இவர் தொடர்ச்சியாக செய்து வருகிற போது ஃபினான்ஷியலாகவும் நல்லா இருப்பார், எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
சார், எந்த ஒரு செயலையும் நாங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி டெய்லியுமே இந்த ஒரு நேரத்தில் தொடங்கினா எங்களுக்கு வெற்றி அப்படின்னா அது எந்த நேரம் சார்?
அது ஒரு அருமையான நேரம் இருக்குமா, அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம்.
சரி.
அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் சூரிய உதயத்திலேருந்து சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து தான் அந்த அபிஜித் முகூர்த்தம் வரும்.
ம் சரி.
உதாரணமாக காலையில் ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்னு பொதுவாக எடுத்துக்கிடுவோமே, பன்னெண்டு மணிக்கு இந்த அபிஜித் முகூர்த்தம் ஆரம்பிக்கும்.
ஓ.
அப்போ அந்த பன்னெண்டு மணிலேருந்து ஒரு ஒரு மணி நேரம், அந்த ஒரு மணி நேரத்திற்குள்ள நீங்கள் தொடங்கக்கூடிய செயல்கள் நிச்சயமாக வெற்றி பெறும்.
ம் சரி.
எப்படி நம்ம பிரம்ம முகூர்த்தத்தை உயர்வாக பேசுகிறோமோ அப்படி அபிஜித் முகூர்த்தம் மிகுந்த வெற்றியை தரக்கூடிய முகூர்த்தம்.
ஆமாம்.
அந்த ஒன் ஹவரில் நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். அது ராகுகாலமாக இருக்கட்டும், யமகண்டமாக இருக்கட்டும், வேறு என்ன குறையாக இருக்கட்டும், அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க.
சரி,
இந்த ஒன் ஹவருக்குள்ளே நீங்கள் செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் பலர் அந்த நேரத்தில் செயல்களை ஆரம்பித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர்கள், கோடீஸ்வரர்களானவர்கள் பல பேருமா அந்த ஒரு டயத்தை மட்டுமே ஃபாலோ பண்ணி ஜெயிச்சுட்டு வராங்க. ஸோ மத்தியானம் பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள் தொடங்கக்கூடிய செயல்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறும்.
சிறப்பு சார், நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்புல இருக்கீங்க.
தஞ்சாவூர் மாவட்டம்.
என்னம்மா?
தஞ்சாவூர் மாவட்டம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்காக கேட்குறேங்கம்மா.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
எஸ் சோமசுந்தரம்.
ம்
இருபது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
இருபது பத்து தொண்ணூத்தி ஒண்ணு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம், மூணு நாற்பதுங்கம்மா.
காலையிலே, அதாவது அதிகாலையிலையா இல்ல இரவா?
அதிக அதிகாலை அதிகாலை
ஐ மீன் மதியம், அதிகாலையில மூணு நாற்பது ஏஎம்.
ஆமாங்கம்மா.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
கும்பராசி, சதய நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
அவனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்குதா? இப்ப இருக்கிற வேலையில இருக்கலாமா தொடர்ந்து?
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
சரிங்கம்மா. வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவர் சிம்ம லக்னத்தில் சுக்கிர பகவானும் இருக்கார், குரு பகவானும் இருக்கார்.
ஆ
பணத்தை தரக்கூடிய கிரகங்கள் ரெண்டு கிரகமா நம்ம ஜாதகத்தில் பொதுவாக சுக்கிரன் ஒன்று, குரு ஒன்று, இரண்டு கிரகங்களுடைய சப்போர்ட்டுமே அவருக்கு இருக்குது.
சரிங்க.
அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பருக்கு பிறகு இவருக்கு வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சிகள் ஏற்பட துவங்கும். ரொம்ப நல்ல ஃபினான்ஷியல் பொசிஷனுக்கு அவர் வரப்போகிறார். இருக்கக்கூடிய நாட்டில் இங்கேயே அவர் வேலைக்கு ட்ரை பண்ணுறது, வேலையில் இருக்கிறது, இந்த வேலையிலேயே முன்னேற்றம் அடைவது அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் இருக்குது. வெளிநாடு சென்று தான் முன்னேறணும்னு அவருக்கு இல்லைம்மா, இங்கேயே அவர் நல்லா இருப்பார். இப்போ அவருக்கு நடக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடிய சனி தசை இருக்குது. அதுக்கப்புறம் புதன் தசை அவருக்கு ஆரம்பிக்குது. அந்த புதன் தசை காலகட்டத்தில் பெரிய வளர்ச்சியை அவர் பெறப்போகிறார். அதனால இங்கேயே இருப்பார். ரொம்ப நல்ல எதிர்காலம் அவர் காத்திருக்கு. வாழ்த்துக்கள்.
நன்றி மழைத்தமைக்கு. சார், இன்றைய தினம் நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் எங்களுக்காக முத்தான மூன்று பரிகாரங்கள் சொன்னீங்க. நேர்கள் கேட்டு அவங்களுடைய ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பணும் விரும்பினீங்கன்னா சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.